ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து மீண்டும் கனமழை தொடரப்போகுது. அண்ட் முக்கியமாக வந்து இன்னைக்கு காலையில் கூடியும் வந்து சென்னையில் வந்து அதிகபட்சமாக கனமழை தொடர்றதை உங்களால் பார்த்துருக்க முடியும். அண்ட் இந்த நிலைமையில வந்து நிறைய பேருக்கு காமனாக வந்து என்ன கொஸ்டின் வந்து வரும் அப்படின்னா, இதை பேஸ் பண்ணி மீண்டும் வந்து விடுமுறை அளிக்கப்படுமான்னு சொல்லிட்டு பேசிக்காக நிறைய பேருக்கு ஒரு காமனாக கொஸ்டின் வந்து இருக்கும். அண்ட் இதை நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. பேசிக்காக நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் எஜுகேஷன் ரிலேட்டடாகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காம இப்போயே வந்து பண்ணிருங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். ஸோ நம்ம ப்ரீவியஸாக நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். என்ன அப்படி அப்படின்னா, ப்ரீவியஸ் வீடியோவில் தமிழகத்தில் மீண்டும் வந்து கனமழை தொடரப்போது சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சென்னை மாவட்டத்துக்கு காலையில் வந்து மழை பெஞ்சதை உங்களால் பார்க்க முடியும். அண்ட் இதெல்லாம் ஓட மீண்டும் தமிழகத்தில் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். அதனால இப்போ வரக்கூடிய நாட்களில் மீண்டும் கனமழை பெய்ய போகுதுன்னே சொல்லலாம். சென்னையை தவிர வந்து சொல்ல மாட்டேன், சென்னையிலையும் மீண்டும் வந்து கனமழை தொடரும் சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து மழைகள் பெய்யும் சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அண்ட் முக்கியமாக விடுமுறை அளிக்கப்படுமா படாதான் சொல்லிட்டு அதை பற்றியுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன மாவட்டம் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து மீண்டும் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்கு. அங்கெல்லாம் கடலோர ஏரியாவில் இருக்கிறனால அங்கே மீண்டும் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு வந்து தகவல் கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். அண்ட் கன்னியாகுமரி தவிர வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக கனமழை நீடிக்கும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்கு. அண்ட் தூத்துக்குடி மாவட்டம், அப்புறம் வந்து ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூருக்கு வந்து அதிகபட்சமாக கனமழை வந்து தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்கு. அண்ட் இதெல்லாம் ஓட நாகப்பட்டினம் மாவட்டம், அப்புறம் வந்து மயிலாடுதுறை, அண்ட் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டைக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு வந்து தகவல் கிடச்சிருக்கு. இதில் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய மாவட்டம் வந்து கன்னியாகுமரியும் அப்புறம் தூத்துக்குடி மாவட்டம் தான். அங்கெல்லாம் வந்து கடலோர ஏரியாவில் இருக்கிறனால அங்கே வந்து அதிகபட்சமாக வரக்கூடிய நாட்களில் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து நியூஸ் வந்து கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். அண்ட் மற்றபடி வேறு ஏதாவது மாவட்டத்துக்கும் வந்து மழைகள் பெய்யுமான்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது சென்னை மாவட்டத்துக்கு மீண்டும் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்கு. அண்ட் சென்னை சொன்னோனையும் வந்து அது பக்கத்தில் இருக்கிற ஏரியா முக்கியமாக காஞ்சிபுரம், அப்புறம் வந்து செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, அப்புறம் வந்து திருவள்ளூர், அங்கேயுமே வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீண்டும் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். அண்ட் அதனால வந்து இந்த மாதிரி மாவட்டத்துக்கு வந்து அதிகமாக கனமழை தொடரும். அண்ட் இதை தவிர வேறு ஏதாவது மாவட்டத்துக்கு வந்து பெய்யுமான்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக பெய்யும். கூடிய சீக்கிரம் நான் சொன்னேன்ல, இந்த லிஸ்ட்டில் வந்து நிறைய மாவட்டம் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அண்ட் முக்கியமாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும். ஸோ அதனால வரக்கூடிய நாட்களில் மீண்டும் தமிழகத்தில் கனமழை தொடரும். இப்போ நான் சொன்ன மாவட்டத்திலிருந்து கண்டிப்பாக கனமழை தொடர் தான் போகுது. இதில் எந்த ஒரு மாற்ற கருத்தும் வந்து கிடையவே வந்து கிடையாது.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய மாவட்டம் நான் லிஸ்ட் பண்ண மாவட்டத்தை கூடியும் வந்து இந்த லிஸ்ட்டில் ஆட் ஆகிறதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் உள்ளதுன்னே சொல்லலாம்.
அதிக.
அதிகபட்சமாக வந்து கனமழையாக தொடருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை அளிக்கப்படும். அதனால வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக ரொம்ப வந்து பெய்யுது அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக லீவ் வந்து கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மழையே பெய்யல அப்படின்னா உங்களுக்கு வந்து விடுமுறை அளிக்க பாசிபிலிட்டி கிடையவே கிடையாது. அதனால மழைகள் பெய்யும் சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம வந்து எந்த மாதிரிலாம் வந்து பெய்யுது அப்படின்னு. ஸோ நீங்கள் இருக்கிற ஏரியாவில் மழைகள் பெய்யுதலையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து பிடிச்சிருக்கும் சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் நியூஸ் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாகப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிக்கோங்க.